பீமன் ஒருவருக்கு வணக்கம். Coimbatore ல விமான நிலையம் அருகில் நடந்த அந்த ஒரு பாலியல் வன்கொடுமை நிகழ்வு அப்படிங்கிறது பயங்கரமான பேசுபொருளாக மாறி இருக்கு. இதில் வந்து யார் மேலே தவறு அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே மொத்தமாக கரூர் சம்பவத்தில் இவர் அஜித் அவர்கள் பதில் சொன்ன மாதிரி இங்கேயுமேவும் ஒரு தனிநபர் மேலே ஒரு பழியை சுமத்த முடியுமாங்கிற ஒரு கேள்வி உள்ள வருது. ஆனால் பல இடங்கள்ல வந்து தமிழில் பள்ளிக்கூடத்தை பாடம் சொல்லி கொடுக்கும்போதே சொல்லியிருக்காங்க, போகாத இடம் தனிலே போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். அது ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆபத்தை கருதி தான். இன்னொன்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you are responsible for what you are. இன்னைக்கு எந்த நிலைமையில நீ இருக்கியோ அதுக்கு காரணம் நீ தான், கடந்த காலங்களில் நீ எடுத்த முடிவு தான் அப்படிம்பாங்க. இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா ஒரு சில இடங்களில் நான் எடுத்த ஒரு சில முடிவுகள். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத நிலைமையில இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் நான் ஒரு சில இடங்களில் எடுத்த ஒரு சில முடிவுகள். அப்போது நான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் என்னுடைய அடுத்த நகர்வுகளை வந்து முடிவு பண்ணதை நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு பார்க்கும்பொழுது இந்த இடத்துல நடந்த இந்த ஒரு பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது மிகவும் கண்டிக்கக்கூடிய மற்றும் குற்றவாளிகளை தண்டிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்போ இதுக்கு முன்னால் நடந்த ஒரு பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு பிரச்சனை. அங்கே வந்து அந்த ஆண் நண்பர் வந்து விட்டுட்டு போயிட்டார். அங்கே வந்து மது அப்படிங்கிறது உள்ள கலந்துச்சானா இல்லை. ஆனால் இந்த நிகழ்வுல மூன்று பேர் கலந்துருக்கதா சொல்கிறாங்க. மது பாட்டில்கள் அருகில காமிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இப்போ தனிமையில இவங்க ரெண்டு பேரும் இருந்தது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருச்சு அப்படிங்கிறதும், அதோட சேர்த்து மது அருந்தக்கூடிய நண்பர்களாக இருந்த காரணத்தினால தன்னுடைய சுயநினைவு இல்லாமல் கூட இல்லை மதுவின் காரணமாக அவங்க வந்து குற்ற செயலில் ஈடுபட்டது அப்படிங்கிறது வந்து இன்னொரு பெரிய காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியும். இப்போ யார் மேல குற்றங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னங்கிறதான ரொம்ப முக்கியமா இருக்கு. இப்போ அந்த இடத்துல இவர்கள் இருவரும் அந்த இடத்துல இருந்து கலந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னா அதுதான் அந்த ஒரு ஆபத்துக்கு வித்திட்ட மாதிரி ஒரு கணக்கு நம்ம வச்சுக்கலாம். ஆனா பல நாள் அங்கே போய் பேசி இருந்துட்டு வந்திருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்திருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, நடக்கும் அவங்க வந்து எதிர்பார்த்திருக்கவும் மாட்டாங்க. அதனால இந்த இடத்துல நடந்த இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறதுக்கு இது இந்த நிகழ்வு நடந்த அடுத்த நாள் காலையிலேயும் Naam Tamilar உறவுகள் அங்கே போய் அங்கே திருட்டுத்தனமாக விற்கப்பட்ட இந்த மது அந்த கடை ஒரு இடத்துல முன்னாலேயே அடைக்கப்பட்ட ஒரு கடை, அந்த கடையை வந்து இங்கே திருட்டுத்தனமாக வித்துட்டு இருக்காங்கிறத கண்டறிஞ்சு அங்கே போய் அங்கே இருந்த அந்த போத்தல்கள் எல்லாத்தையுமே போட்டு உடைச்சு சுக்குநூறாக்கி நேற்று இரவு ஒரு பெரிய மோசமான சம்பவம் நடந்திருக்கு, இருந்தாலும் இன்னைக்கு காலைல வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து மது வித்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி போய் அந்த இடத்துல எதிர்த்து கேட்டிருக்காங்க. இப்போ இதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரணியல் அப்படிங்கிற ஒரு இடத்துல சட்டங்களை மீறி ஒரு மதுக்கடை வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு வந்து அந்த மதுக்கடையை மூடணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பும் வந்த ஒரு காலகட்டத்தில் அந்த ஒரு பாரை மட்டும் மூடிட்டு மதுக்கடையை வந்து திறந்தே வச்சிருக்காங்க அப்படின்ட்டு நேற்று பார்த்தீங்க அப்படின்னா Naam Tamilar கட்சியுடைய வேட்பாளர் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய உறவுகள்லாம் சேர்ந்து காவல்துறை வந்து யாருக்கு அனுமதி கொடுத்துச்சு? மதுக்கடைக்கு அனுமதி பாதுகாப்பு கொடுத்துச்சு. அந்த மதுக்கடையை பூட்டக்கூடாதுன்னு காவல்துறை வந்து நிற்கிது. அந்த மதுக்கடையை வந்து அகர்த்தணும் நகர்த்தணும்னு சொல்லி தான் கோர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த மதுக்கடைக்கு பாதுகாப்பாக நின்று அந்த கடையை அடைக்கிறதுக்கு பாதுகாப்பாக நிற்கிது காவல்துறை. அவர்களோட தடைகளை மீறி போய் Naam Tamilar அந்த கடையை வந்து அடைச்சிட்டு ஒரு கண்டனமும் தெரிவிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ இது மது சம்மந்தப்பட்ட விஷயம். அதே மது சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இதையும் பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. இதில் வந்து யார் குற்றவாளி, என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சுங்கிறத இன்வெஸ்டிகேட் பண்ணி அடுத்த தகவல்களை வந்து காவல்துறையில இருந்தோ இல்லை புலனாய்வுத்துறையில இருந்தோ அதை வந்து கொடுத்து குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த தண்டனைகள் கொடுக்கப்பட்டு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்திருக்கு. இருந்தாலும் ஒரு தனிப்பட்ட முறையில நம்மளுடைய பாதுகாப்பை கருதி நம்ம பேச வேண்டிய காரணங்கள் இங்கே இருக்கு. இந்த காணொலி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளோ உங்களுடைய வாரிசுகளோ வேற வேற ஊர்ல இந்த மாதிரி ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க சந்தேகத்தின் பார்வையில பா பார்க்க வேணாம். அவங்ககிட்ட அழைச்சி பேசி எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கெல்லாம் கேட்டுட்டு கவனமா இருப்பா, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு, பெரிய ஆபத்தான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு, அதனால மிகவும் கவனமா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வார்னிங் சிக்னல் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தாக இங்கே வந்து நான் பார்க்குறேன். சந்தேக புத்தியில பார்க்குற நீ பிள்ளைகளை வந்து நீ சந்தேகப்படுற, என் பிள்ளைகளாம் அப்படி கிடையாது, வேண்டாம். ஏன்னா வயசு அப்படிங்கிறது வந்து நமக்கு எப்போன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அந்த வயசுல நம்ம செய்யறது எதுவுமே தப்பு எது சரிங்கிற வித்தியாசம்லாம் பார்க்க தெரியாத ஒரு கணக்காக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சில சூழ்நிலைகளில் நாம நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு அதை அறிவுறுத்தணும் அப்படிங்கிறத இந்த ஒரு இடத்துல கேட்டுக்கிற மாதிரி தான் என்னோட மனசுல வந்து படுது. இது வந்து அவ்வளோ பெரிய ஆபத்தான ஒரு நிகழ்வாக நடந்திருக்கு. ஒரு மர ஒரு அந்த ஒரு பாலியல் குற்றம் செய்யறதுக்கு இவ்வளோ தைரியம் அந்த மூணு பேர்த்துக்கு எப்படி வந்திருக்கும்? ஒரு அருவாளை வச்சு அந்த ஆண் நண்பரை வெட்டி, இது வந்து அந்த ஆண் நண்பரை பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயமடைஞ்சு தெளிவந்த பிறகும் ஐயோ நம்ம தப்பிச்ச முடியாதுன்னு சொல்லிட்டு ஓடாம காவல் நிலையத்தில் போய் அதை குற்றமா பதிவு பண்ணி அந்த அப்போ ஒரு ஒரு பொறுப்புள்ள ஒரு பையனாக ஒரு தைரியமான ஒரு ஆண்மகனாக இருக்கின்றார் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் இதுவேவும் இவர் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தப்பிச்சா போதுமாடா சாமி, நம்ம மேலே எது கேசு கேசு வந்துடக்கூடாதா, எஸ்கேப் ஆயிருமுடா அப்படின்னு சொல்லி போயிருந்தார் அப்படின்னா அந்த பெண்ணோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? அவ்வளவு தனிமையில் இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு காடு. அப்போ இந்த மாதிரி எவ்வளவு பெரிய பேராபத்தான விஷயங்களை வந்து இங்க பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப மது அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க அருந்தப்படாமல் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் ஒரு கேள்வி உள்ள வரல. அதனால மது அப்படிங்கிறது வந்து இங்க பல குற்றங்களுக்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிற ஒரு காரணத்தினால் என்னதான் மது விற்பனை அப்படிங்கிறது தமிழக அரசுடைய ஒரு கொள்கை முடிவு, அதுல வந்து நாம தலையிட முடியாதுன்னு நீதிமன்றங்கள் சொல்லியிருந்தாலும் தாமாகவே முன் வந்து மது என்பது இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடுன்னு சொன்னாங்க. அது நாட்டுக்கு கேடு அப்படிங்கிறத கணக்கெடுத்து தானாகவே முன் வந்து முழுக்க முழுக்க மதுவை தமிழ்நாட்டில் தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை இந்த காணொலி வாயிலாக நான் வந்து வைக்கிறேன். உங்களுடைய கருத்தை என்ன நீங்க தெரிவிங்க. அந்த அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.